அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக வெளியிட்ட இந்த தேர்வு முடிவுகள் சம்பந்தமாக, காமன் ரேங்க் லிஸ்ட் சம்பந்தமாக நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு இது சம்பந்தமாக அவங்க வரக்கூடிய சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொன்றா நம்ம அதுக்கு முறையான ஒரு விளக்கம் கொடுத்துட்டே வந்துகிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடஒதுக்கீட்டு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணுறாங்க, கம்யூனிவலில் வந்து உமன்ஸுக்கு உள்ள சீட்டு, அந்த உமன்ஸ் வந்து அதிகமாக இல்லைன்னா அது யாருக்கு போகும், அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் வேக்கன்சி யாருக்கு போகும், கேரி ஃபார்வர்டு வேக்கன்சி வந்து எப்படி போகும், பேக்லாக் வேக்கன்சி வந்து என்ன மாதிரி இருக்கும். ஸோ இதை பற்றி அதிகமாக கேட்டே இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்மளுடைய எஸ்சிஏ பிரிவில் தான் அதிகமான பேர் ஒரு டவுட் கேட்டே இருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து சும்மா ஒரு வாய்மொழியாக பேசாமல் அதுக்கு உண்டான ஒரு ப்ரூஃபோடு பார்க்குறது தான் இந்த வீடியோ. இது இப்போ நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய டிஎம்ஏ உடைய லாகின் தான் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு இது போட்டிருப்பாங்க இல்லையா, இந்த இது ஃபஸ்ட் டைம் வெளியான இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட். அதில் போனோம்னா அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பக்கம் இருக்குது. அதில் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இந்த எஸ்சிஏ பிரிவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ பிரிவில் நம்ம இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியான போது 218 வேக்கண்ட் மொத்தம் இருக்குது. அதில் 100க்கு மேற்பட்ட வேக்கண்ட் வந்து எஸ்சிஏ உமனுக்கு தான் இருக்குது. அப்படி எஸ்சிஏ உமன்ஸ் இருக்கும்போது எஸ்சிஏ உமனில் அவ்வளோ பேர் குவாலிஃபைடு கிடையாது, கம்மியாக தான் இருக்காங்க. அப்போ SCA woman PSTM, SCA woman பிஎஸ்டிஎம்மில் அவ்வளோ வேக்கன்சி இருக்குது. அப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் 100க்கு மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது, ஆனால் அவ்வளோ பேர் அங்கே கிடையாது. அப்படிங்கும்போது அந்த வேக்கன்சி எப்படி மாறும் அப்படின்னா, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி எஸ்சிஏ உமனுக்கு மாறும். எஸ்சிஏ உமனில் உள்ள வேக்கன்சி அப்படியே வந்து அதுலேயும் ஆள் இல்லைன்னா அதில் மேக்சிமம் அதில் ஃபில்லப் ஆயிரும். அதுலேயும் ஆள் இல்லைன்னா அது எஸ்சிஏ உடைய பொதுப்பிரிவுக்கு போகும். பொதுப்பிரிவுக்கு போகும்போது அந்த எஸ்சிஏவில் அந்த பொதுப்பிரிவுக்கு போனாலும் அதுலேயும் வந்து கேர்ள்ஸுக்குன்னு தனியாக, பெண்களுக்கு தனியாக ஒரு அவங்களும் எடுத்துக்கலாம், ஆண்களும் எடுத்துக்கலாம். ஆனால் எஸ்சிஏ உமன் PSTM அப்படிங்கும்போது அந்த எஸ்சிஏ பிரிவை சேர்ந்த உமன்ஸ் மட்டுமே எடுக்க முடியும், மற்றவங்க எடுக்க முடியாது. அதாவது எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்னா எஸ்சிஏவில் உமன்ஸில் பிஎஸ்டிஎம் முடித்தவங்க மட்டும்தான் எடுக்க முடியும், எஸ்சிஏ உமன் எடுக்க முடியாது. எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல யாருமே இல்லை, ஒரு 118 வேக்கன்சி இருக்குது, ஒரு 10 பேர் தான் எடுத்துட்டா 10 பேர் ஃபில்லப் எஸ்சிஏ உமன் PSTM இருக்காங்க, மீதி 90 பேர் வந்து அப்படியே யாருமே இல்லை அப்படின்னா அந்த எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சி எஸ்சிஏ உமனுக்கு கன்வெர்ட் ஆகும். எஸ்சிஏ உமன் கன்வெர்ட் ஆகும்போது அந்த எஸ்சிஏ உமன் வேக்கன்சிலையும் ஆள் யாருமே இல்லை, ஒரு 50 சீட் தான் ஃபில்லப் ஆயிருக்கு, மீதி ஒரு 40 சீட்டு வேக்கன்ஸாக இருக்குது அப்படின்னா அந்த 40 வேக்கன்சியும் வந்து எஸ்சிஏ பொதுப்பிரிவுக்கு போகும். அப்படி எஸ்சிஏ பொதுப்பிரிவுக்கு போகும்போது இப்போ தான் எல்லாருமே எடுக்கலாம். அது ஆண்களும் எடுக்கலாம், மற்றவங்களும் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதனுடைய இது. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் குறிப்பிட்ட அளவிலான ஒரு போஸ்டிங் இருக்குது இல்லைங்களா? இந்த இப்போ பிசின்னா இவ்வளோ சதவீதம், எம்பிசினா இவ்வளோ அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது இல்லையா? அதே மாதிரி ஜிடிலையும் இருக்குது. ஸோ ஜிடியில் பார்த்தீங்க அப்படின்னா 30%, 31% வந்து அது காமனுக்கு போயிடும், ஜென்ரல் டேனுக்கு போயிடும். அப்போ BC, MBC, SC, SCA, ST, BC Muslim அப்படின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ளேயும் சில இவ்வளோ பேருக்கு போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அந்த இருக்கு இல்லையா இடஒதுக்கீடு. அது போக ஜென்ரல்லையும் இவங்க எடுக்கலாம். அதான் அவங்க போட்டிருக்காங்க. அப்படி வந்து ஜென்ரல்ல ஒரு பிசியோ அல்லது எம்பிசியோ அல்லது எஸ்சியோ எஸ்சிஏஓ எஸ்டியோ யாரை எடுத்தாலும் அந்த ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குன்னு இருக்கு இல்லையா, அந்த அந்த போஸ்டிங் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஓகேங்களா? இப்போ பிசிக்கு வந்து 26% அப்படின்னு ஒரு இது இருக்குது அப்படின்னா இந்த 26% பிசி மட்டும்தான் இருப்பாங்க. அதே மாதிரி எம்பிசின்னு தனியாக இருக்குது, அதே மாதிரி எஸ்சிக்கு இருக்குது, அதே மாதிரி எஸ்சிஏக்கு இருக்குது. இப்படி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து போஸ்டிங் தரணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அந்த இடஒதுக்கீடு முறை அல்லாமல் இந்த ஜென்ரல் டேன்லையும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி எல்லாம் எடுக்கலாம். அப்படி இவங்க எடுத்தாலும் ஒரு பிசி வந்து ஜென்ரலில் வந்து ஒரு போஸ்டிங் எடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக பிசிக்குன்னு உள்ள அந்த இடஒதுக்கீடு முறையில் எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இவங்க சொல்றது. அதனால இப்போ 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 வந்து எல்லா கம்யூனிட்டிலையுமே ஒரு குறிப்பிட்ட அளவிலான போஸ்ட்டை வந்து ஜென்ரல் டேனில் வந்து போகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அவங்க வெளியிட்ட அறிவிப்பு தான். அது தெளிவாக போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே ஆதிதிராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், MBC, DNC, BC Muslim, BC Muslim இல்லாத நான் அதாவது பிசி, அப்புறம் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்ன் மூலம் நிரப்பப்படக்கூடிய போஸ்ட்டுக்கு அவங்களுக்கு குவாலிஃபை இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஜென்ரல் டென்னில் வந்து யாரெல்லாம் ஃபில்லப் பண்ணுறாங்களோ அவங்களுக்குன்னு உள்ள அந்த இடஒதுக்கீடு முறையில் எந்த ஒரு பாதிப்பு வராது. இதுதான். ஸோ வந்து ஜென்ரல் டேன் மூலமாக SCA, SC, MBC, BC, BC Muslims இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு இருக்குது. அவங்கள ஜென்ரல் டென்னில் வந்து யாராவது போஸ்டிங் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க எடுத்துக்கூட காலி பணியிடங்கள்ல வந்து குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் ஃபில்லப் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுடைய எடுத்து அவங்க வந்து ஃபில்லப் பண்ணிட்டாங்கிறதுக்காக அந்த ஜென்ரல் டேனில் வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது. அதனால மேற்கொண்டு எல்லாத்துக்கும் அது போஸ்டிங் அதிகமாக தான் கிடைக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் குறிப்பிட்ட இது போட்டிருக்காங்க இல்லையா? அந்த போட்டிருக்காங்க இல்லையா இடஒதுக்கீடு, அதை விட அதிகமான போஸ்ட் தான் கிடைக்கும். ஏன்னா ஜென்ரலில் போகிறனால. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அந்த உமன்ஸ் இது ரிசர்வேஷன். இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, மொத்தம் எவ்வளோ போஸ்ட் இருக்கோ அதில் 30% வந்து பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு. அதாவது இடஒதுக்கீடு உள்ள பணிகளுக்கு மொத்தம் வேக்கண்ட் எவ்வளோ இருக்கோ அதில் இடஒதுக்கீடு விதி பொருந்தும் போஸ்டாக இருந்துச்சுன்னா அதில் 30% வந்து பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த இடஒதுக்கீடு விதியை பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாகவும் பொது பிரிவிலையும் 30% வந்து காலி பணியிடங்கள் பெண்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த ஜாதி வாரியாக உள்ள இடஒதுக்கீட்டுல முறையிலையும் 30% வந்து பெண்களுக்கும், அது போக ஜென்ரல்லையும் என்ன பண்ணணும், பெண்களுக்கு வந்து 30% நம்ம கொடுத்தே ஆகணும். மீதி உள்ள 70% தான் மற்றவங்க எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பொது பிரிவில் அப்புறம் வந்து ஒவ்வொரு பிரிவிலையும் ஒவ்வொரு பொது பிரிவிலையும் இடஒதுக்கீட்டின்படி 30% வந்து பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பெண்கள்னா பெண்கள், திருநங்கைகள், இவங்க என்ன பண்ணலாம், அந்த 30% இடஒதுக்கீட்லையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, போட்டியிடுவாங்க. அது போக என்ன அப்படின்னா, மீதமுள்ள 70% இருக்கு இல்லைங்களா, அதுலயும் என்ன பண்ணுவாங்க, அவங்க குவாலிஃபை ஆனவங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக வந்து போஸ்டிங் போக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வந்து அந்த இதில் போவாங்க. ஏன் அப்படின்னா ரூல்ஸ் என்ன அப்படின்னா, 100 வேக்கண்ட் இருக்கு அப்படின்னா மொத்தமாக அந்த 100 வேக்கண்ட்ல 30 வேக்கண்ட்டு பெண்களுக்கு கொடுத்தாகணும். ஓகேங்களா? மீதி 70 வேக்கண்ட் இருக்கு இல்லையா, அந்த 70 வேக்கண்ட்லையுமே அதில் பெண்களுக்கு வந்து குவாலிஃபை. ஏன்னா இது வந்து பெண்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு. அப்புறம் இந்த 70ங்கிறது அந்த கம்யூனிட்டியில் உள்ள பொதுப்பிரிவு. அப்போ பொதுப்பிரிவுன்னு வரும்போது அதில் என்ன பண்ணுவாங்க, உமன்ஸ் அவங்க உள்ள வந்து அவங்களும் உள்ள வந்து குவாலிஃபை ஆனவங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக எந்த ஒரு எக்ஸாம்லையும் ஈஸியாக அவங்க வந்து அதிகமாக, ஈஸியான இல்லை, ஒரு அதிகமான பேர், ஜென்ஸ் 10 பேர் இருந்தால் அவங்க ஒரு 15 பேர் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தான் இருப்பாங்க, கம்மியாக போக மாட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது. அப்போ ஜென்ரல் டேனில் ஜென்ரல் டேனோ இல்லை பிசிஓ எம்பிசிஓ எந்த கம்யூனிவல் இதாக இருந்தாலும் அந்தந்த கம்யூனிவலில் அவங்களுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும். இது மஸ்ட்டு. ஜென்ரலையும் 30% இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும். அப்படிங்கும்போது மீதி உள்ள 70லையும் வரமாட்டாங்கன்னா அதுலேயும் அவங்க வருவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து பொதுப்பிரிவாயிரும். SCA woman, BC woman, MBC woman. அப்போ உமனுங்கும் போது உமன் மட்டும் தான் எடுப்பாங்க. அப்போ உமன் அல்லாத பிசிங்கும் போது அதில் என்ன பண்ணுவாங்க, ஜென்ஸும் வருவாங்க, லேடிஸும் வருவாங்க, இல்லை அவங்களும் வருவாங்க. இது வந்து மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த SCA woman PSTM PSTM அப்படி பார்க்கும்போது, இப்போ பாருங்க, ஒரு வேக்கண்ட்டுக்கு, ஒரு உமன் வேக்கண்ட்டுக்கு தகுதி no qualified and suitable woman. அதுதான் இதான் ஒரு டாபிக்கே தான். ஸோ தகுதியுடைய பொருத்தமான பெண் விண்ணப்பதாரர் இல்லாத இடங்களில், ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு உமனுக்குன்னு உள்ள ஒரு இடஒதுக்கீட்டு முறையில் அந்த உமனுக்குன்னு வேக்கண்ட் இருக்குது, ஆனால் அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்படிங்கும்போது அந்த ஒதுக்கீட்டு பிரிவை சார்ந்த ஆண்களுக்கு அந்த பதவி போகும். ஓகேங்களா? எப்படி அப்படின்னா, இப்போ வந்து உமன் PSTM இருக்கா, உமன் பிஎஸ்டிஎம்ல ஆளே இல்லை. அப்போ எங்கே போகும்னா உமனுக்கு போகும். இப்போ உமன்லையும் ஆளே இல்லை, அப்போ அது எங்கே போகும்னா அந்த கம்யூனிட்டி, அது எந்த இதில் வருதோ பிரிவில் வருதோ அந்த கம்யூனிட்டியுடைய ஜென்ரலுக்கு போகும். ஓகேங்களா? இதுதான் அதனுடைய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தெளிவானது. தகுதியுடைய பொருத்தமான பெண் விண்ணப்பதாரர் இல்லாத இடங்களில் அந்தந்த ஒதுக்கீட்டு பிரிவை சார்ந்த ஆண் திருநங்கைகள், திருநங்கைகள் ஆண் அவர்கள் நிரப்பப்படுவார்கள். இது மேலும் இடஒதுக்கீடு பொருந்தாத பதவிகளை பொறுத்தவரை அந்த இடமானது அடுத்த இடங்களில் உள்ள ஆண் விண்ணப்பதாரருக்கு ஒதுக்கப்படும். எனினும் இந்த விதி பெண்கள் அல்லது ஆண்கள் மட்டுமே பணிபுரிய பதவிகளுக்கு பொருந்தாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க. ஒரு போஸ்ட் வந்து ஒரு உமனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த போஸ்ட்ல வந்து உமன்ஸ் யாருமே இல்லைன்னா அது என்ன போகும், அந்த பிரிவில் உள்ள மென்ஸ் எடுத்துக்கலாம், மென்ஸ். ஓகேங்களா? முடிஞ்சுச்சு. இடஒதுக்கீடு இல்லைன்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் தான், அடுத்த கவுன்சிலிங்லேயே அது, அடுத்த நாளே அது, அடுத்த இடத்துல யாருக்கா அவங்க ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய இது. ஸோ அதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. If no qualified and suitable woman candidates are available for selection against such vacancies, those vacancies shall be filled by men. Candidates belonging to the respective communal categories in respect of post to which the rule of reservation does not apply, the turn so allotted shall go to the next male candidate. The clause will not apply to the recruitment meant exclusively for men and women. So பெண்கள் மட்டுமே பணிபுரியக்கூடிய பதவிகளில் ஆண்களுக்கும், ஆண்கள் மட்டுமே பணிபுரியக்கூடிய பெண்களுக்கும் பதவிகளுக்கும் இது பொருந்தாது. அப்போ உமனில் உள்ள வேக்கன்சி, உமன்ஸில் உள்ள வேக்கன்சியை மென்ஸும் எடுத்துக்கிறலாம் அப்படிங்கிறது TNMAWS வெளியிட்ட அவங்களுடைய இடஒதுக்கீடு அந்த இதுக்குள்ளேயே தெளிவாக தந்துட்டாங்க. அதனால உமன், இது வந்து உமனுக்கு மட்டும் இல்லை, இதுவே உமன் பிஎஸ்டிஎம்மாக இருந்தாலும் இதே தான். உமன் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் உமனுக்கு வரும், உமனில் ஆள் இல்லைன்னா அது அப்படி இங்கே வந்துடும். அதே மாதிரினா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வேக்கண்ட் இருக்கும். டிடபிள்யூம்பாங்க இல்லையா? டிடபிள்யூ வேக்கன்சிம்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் விடோ. அவங்க வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பிசியில் அந்த வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா, அந்த வேக்கண்ட்டில் யாருமே இல்லைன்னா அது பிசியில் உள்ள உமன்ஸுக்கு போயிடும். அப்படி தான் போகும். ஸோ அதனால எந்த பிரிவில் வேக்கண்ட் இருந்தாலும் அது அந்த பிரிவு உடைய அதுக்கு அந்த பிரிவில் தான் அதுக்கு அது மாறுமே தவிர, பிசினா பிசிக்குள்ளேயே தான் இருக்கும். எம்பிசினா எம்பிசிக்குள்ளேயே தான் இருக்கும். அதை தாண்டி வெளியே வராது. அப்போ பிசினா பிசி மட்டும் இல்லை, பிசி உமன் இருக்குது, பிசி உமன் PSTM இருக்குது, பிசி விடோ இருக்குது, பிசி விடோ PSTM இருக்குது, பிசி ஜென்ரல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகளையும் எந்தெந்த வேக்கன்சி ஃபில்லப் ஆகலையோ அது அதுக்கு அடுத்த அதுக்கு முன்னால் உள்ள வேக்கன்சிக்கு அப்படின்னு அது கன்வெர்ட் ஆயிரும். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயில். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய விடோ அவங்களுடைய ஆதரவற்றவைகளுக்கு வழங்கக்கூடிய போஸ்ட். இதை பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து அவங்க தெளிவாக போட்டிருப்பாங்க. மாநில அரசின் கீழ் ஊதிய நிலையில் இது நமக்கு தேவையில்லை. இங்கே பார்ப்போம். பெண் விண்ணப்பதாரர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களில் 10% வந்து அந்தந்த ஒதுக்கீட்டு பிரிவை சார்ந்த விடோவுக்கு வழங்கணும். அப்போ ஒவ்வொரு கம்யூனிவல் ஒவ்வொரு பிரிவு வாரியாக ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல 10% வந்து இந்த இவங்களுக்கு ஒதுக்கணும். யாருக்குன்னா ஆதரவற்ற அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் ஆதரவற்ற விதவைகள் இல்லை அப்படின்னா அது எங்கே போகும்னா அந்த பிரிவில் உள்ள பெண்களுக்கு தான் போகும். ஓகேங்களா? ஸோ ஆதரவற்ற உதவிகள் இல்லை அப்படின்னா அது எங்கே போகும்னா அந்த பிரிவில் உள்ள பெண்களுக்கு போகும், பெண்களுக்கு வழங்கப்படும். அப்படி தகுதியான அப்படியும் அதுக்கு அடுத்து அந்த ஆதரவற்ற விதவைகளும் இல்லை, பெண்களும் இல்லை அப்படின்னா அது வந்து அங்கே உள்ள ஆண்களுக்கு போகும். ஓகேங்களா? இதுதான் வந்து ரூல்ஸ். ஸோ ஒவ்வொரு கம்யூனிவல்லையும் இந்த டிடபிள்யூன்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் விடோ அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வேக்கண்ட் ஆனது அங்கே வந்து ஃபில்லப் பண்ண ஆள் இல்லைன்னா அது உமனுக்கு மாறும். உமன்லையும் ஆள் இல்லை அப்படின்னா அது எங்கே போகும்னா அது அப்படியே வந்து வந்து ஆண்களுக்கு போகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஸோ அடுத்து நம்மளுடைய எக்ஸர்வீஸ் மேனுடைய வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸர்வீஸ் மேனில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸர்வீஸ் மேனில் வந்து ஆட்கள் எக்ஸர்வீஸ் மேன் ஆள் இல்லைன்னா அது என்ன பண்ணும்னா அந்த கம்யூனிவலில் உள்ள ஆண்கள் எடுத்துக்கலாம், ஆண்கள். ஓகேங்களா? எக்ஸர்வீஸ் மேனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சீட்டில் வந்து வந்து இப்போ பிசியில் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா, எக்ஸர்வீஸ் மேனில் வேக்கண்ட் இருக்குன்னா ஒரு 10 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அந்த 10 வேக்கண்ட்டில் ஒரு 3 வேக்கண்ட் ஃபில்லப் ஆயிடுச்சு, 7 வேக்கண்ட் ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது பிசியில் மேல் மட்டும்தான் எடுக்க முடியும், உமன்ஸ் எடுக்க முடியாது. ஸோ எக்ஸர்வீஸ் மேன் வேக்கன்சி மட்டும் ஃபில்லப் ஆகலைன்னா அந்த கம்யூனிட்டியில் உள்ள ஜென்ரலில் உள்ள மென்ஸ் வந்து அந்த வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணிக்கிறலாம். அது வந்து இது வந்து உமன்ஸுக்கு அது போகாது. ஓகேங்களா?
அப்புறம் இது நம்ம இதில் நமக்கு ரொம்ப முக்கியமானதுதான் இந்த இவங்களுக்கு பிடபிள்யூ கேண்டிடேட். இது பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா இவங்க வந்து அந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த குறைபாடு உடைய பிடபிள்யூடி கேண்டிடேட் அவங்களுக்கு உண்டான போஸ்ட்டில் ஆளே இல்லை அப்படின்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஃபில்லப் ஆகாமல் அதை அடுத்த எக்ஸாம் கொண்டு வருவாங்க, கேரி ஃபார்வர்டு. அப்படி கேரி ஃபார்வர்டு ஆகும்போது அதுலேயும் என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து தகுதியில் யாரும் இல்லைன்னா அதில் உள்ள இந்த 5 பிரிவு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த 5 பிரிவில் என்ன பண்ணுவாங்க, அதில் அவங்க அதை மாற்றி அவங்க ஃபில்லப் பண்ணுவாங்க. அந்த ஆண்டிற்கான அந்த அந்த கேரி ஃபார்வர்டு ஆனதுலையும் யாருமே இல்லை அப்படின்னா அது மாற்றுத்திறனாளி அல்லாதவங்க கொண்டு ஃபில்லப் பண்ணப்படும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக ஒரு இப்போ இந்த எம்இடபிள்யூஎஸ்ல பிடபிள்யூடி கேண்டிடேட்னு ஒரு சில போஸ்ட் போட்டிருப்பாங்க. மொத்தம் அந்த 5 பிரிவுகளில். அந்த 5 பிரிவில் யாருமே இல்லை அப்படின்னா அதை கேரி ஃபார்வர்டாக இந்த அடுத்ததான் கொண்டு போயிடுவாங்க. அந்த கேரி ஃபார்வர்டு ஆகும்போதும் அப்படின்னா செய்வாங்க அப்படின்னா ஆள் இல்லை அப்படின்னா அந்த 5 பிரிவுகளில் எந்த பிரிவில் ஆளாக இருக்காங்களோ அது மாற்றி அவங்க என்ன பண்ணலாம், ஃபில்லப் பண்ணிக்கிடுவாங்க. அப்படியும் ஆள் இல்லைன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்யூனிவல்ல அந்த பிடபிள்யூ கேண்டிடேட் இல்லாதவங்களை வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க. இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா இது ரொம்ப முக்கியமானது. இது பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை அடிப்படையில் ஆதிதிராவிட அருந்ததியர் பிரிவுக்கான இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எஸ்சிஏவுக்கு 3% வந்து அவங்களுக்கு இது இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குது. 3% இடஒதுக்கீட்டின்படி பணியிடங்கள் நிரப்பப்பட்ட பின்னாலும் குவாலிஃபையான எஸ்சிஏ இருந்தாங்கன்னா அவங்க எஸ்சியோட வேக்கண்ட்ல போட்டியிடலாங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா 3% அவங்களுக்கு எஸ்சிஏவுக்கு இருக்கு. எஸ்சியில் எஸ்சிஏ. ஸோ எஸ்சியில் வந்து எஸ்சிஏவுக்கு 3% வந்து இடஒதுக்கீடு இருக்கு. ஓகேங்களா? அருந்ததியருக்கு. ஸோ அவங்க என்ன அப்படின்னா அந்த 3% இடஒதுக்கீடுபடி அவங்க ஃபில்லப் பண்ணிட்டாங்க, போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த குவாலிஃபையான ஆட்கள் இருக்காங்க கவுன்சிலிங்கில் அப்படின்னா அவங்க இந்த எஸ்சி பிரிவில் வந்து அவங்க வந்து உள்ளே வந்து காம்படிட் பண்ணலாம், அதுக்கு அவங்க குவாலிஃபை ஆனவங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் என்ன அப்படின்னா அதுக்கு வந்து எஸ்சிஏவில் ஆளே இல்லை அப்படின்னா இப்போ எப்படி எஸ்சிஏவில் உள்ளவங்க போஸ்ட் ஃபில்லப் ஆனாலும் எஸ்சியில் எடுக்கலாங்கிறாங்களோ அதே மாதிரி எஸ்சிஏவில் வேக்கண்ட் இருக்கு ஆனால் போஸ்ட் எடுக்க ஆள் இல்லை அப்படின்னா அதை எஸ்சிஏ இல்லாதவங்களும் என்ன பண்ணலாம், ஃபில்லப் பண்ணலாம். ஸோ அப்போ ஞாபகம் வச்சுங்க. ஸோ எஸ்சிஏவில் உள்ள வேக்கன்சியை எஸ்சியும் எடுத்துக்கிறலாம், எஸ்சியில் உள்ள வேக்கன்சியை எஸ்சிஏ என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இந்த Proper information. Even after filling 3% இடஒதுக்கீடு எஸ்சிஏவுக்கு இருக்குது. அந்த 3% இடஒதுக்கீடும் ஃபில்லப் ஆன பிறகும் குவாலிஃபைடு எஸ்சிஏ பீப்புள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எஸ்சியில் எடுத்துக்கிறலாம். இது வந்து ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ்சிஏவில் வந்து ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு, எஸ்சிஏ வந்து ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நான் என்ன பண்ணலாம், நம்ம எஸ்சிஏவில் ஃபில்லப் ஆகாமல் இருந்தால் அதை எஸ்சி என்ன பண்ணிக்கலாம், ஃபில்லப் பண்ணிக்கிறலாம். எஸ்சியில் உள்ளவங்க ஃபில்லப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதில் நிறையா இப்போ வந்து வேக்கன்ட் தான் எல்லாமே அது மேக்ஸிமம் அதில் ஃபில்லப் ஆயிரும், இல்லை எதுவுமே ஃபில்லப் ஆகாமல் இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது இது எல்லாமே வந்து உள்ள அது உள்ளே வந்து இன்க்ளூட் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியாலிட்டி என்ன அப்படின்னா, எந்த ஒரு இப்போ கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, 1573 பேர் இந்த டிகிரி லெவலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது கவுன்சிலிங் டு அந்தந்த ஃபுல்லாக முடிஞ்சிடும். கவுன்சிலிங் பேஸ் 1 பேஸ் 2லேயே இந்த அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, அவங்க பூரா ஃபில்லப் பண்ணிடுவாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி மாதிரி இவங்க வந்து அந்த அந்த போஸ்ட்டை அப்படியே கொண்டு வந்துட்டு பண்ண போகிறது இல்லை. ஸோ மேக்ஸிமம் என்ன செய்வாங்கன்னா அந்த இந்த இவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய அதை வச்சு மேக்ஸிமம் போஸ்டிங்கை வந்து ஃபில்லப் பண்ணத்தான் பார்ப்பாங்களே ஒழிய அதை அடுத்ததுக்கு அப்படியே கொண்டு போக மாட்டாங்க. ஸோ அடுத்து ஸோ ரிசர்வேஷன்னா இதுதான். ஸோ இன்னொருத்தர் ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அவர் வந்து நான் வந்து ஒரு எஸ்சி கம்யூனிட்டியில் இருக்கேன், நான் வந்து என் கம்யூனிட்டியில் டாப் 5 ரேங்கில் இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட் தான் நான் லைக் பண்ணுறேன். ஆனால் நான் டாப்பில் இருக்கும்போது நான் வந்து ஜென்ரல் டேர்னில் வருவேன். அப்போ நான் இந்த டேர்னில் வரும்போது நான் அந்த போஸ்டிங்கை சூஸ் பண்ணலைன்னா எனக்கு வந்து என்னுடைய கம்யூனிட்டியில் வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிலாம் தரமாட்டாங்க. நம்ம எந்த ரேங்க்கில் வரோமோ அதில் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் கம்யூனிவல் ரேங்கில் நீங்கள் டாப்பில் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியுமே, வியூ ஆகும். எல்லா போஸ்ட்டுமே நீங்கள் டாப்பில் போகும்போது உங்களுக்கு விருப்பப்பட்ட போஸ்ட்டே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கிடைக்கல அப்படின்னால் கூட என்ன ஒரு இது அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த நீங்கள் என்னைக்கு கவுன்சிலிங் போகிறீங்களோ அன்னைக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு உங்கள் கம்யூனிட்டியில் வரக்கூடிய ரொட்டேஷனில் வந்து நீங்கள் எடுக்க முடியாது. ஒன்ஸ் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்கன்னா அன்றைக்கு ஒரு கவுன்சிலிங் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். நீங்கள் இன்னொரு நாள் கவுன்சிலிங் நீங்கள் எடுக்க முடியாதுங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு கம்யூனிலையும் அந்த டாப்பில் வரவங்க ஜென்ரலில் போவாங்க. அப்படி ஜென்ரலில் போகும்போது அவங்க அந்த ஜென்ரலில் போகும்போது அவங்க கவுன்சிலிங்கில் என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ அவ்வளோதான். இல்லை அதில் எனக்கு பிடித்த பதவி இல்லை அப்படின்னுக்காக நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் என்னோடய கம்யூனிட்டியில் என்னை கூப்பிடுவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுதான். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் டாப்பில் போய் உங்களுக்கு கிடைச்ச போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்து உங்கள் கம்யூனிட்டியில் போகும்போது அதுவும் இல்லாமல் போகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நான் போகும்போதே நமக்கு இருக்கிற அளவுக்கு எது பெஸ்ட்டு நம்ம அதை நம்ம செலக்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதுதான் நமக்கு இது. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இதுதான் ரொம்ப பேர் கேட்டே இருந்தாங்க, இடஒதுக்கீடு போடுங்க போடுங்கன்னு. நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியை பற்றி போட்டோம்னா இவங்க கமெண்ட்ல பூரா இவங்க ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதனால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெளியிட்ட ஒரு இதுதான் நகராட்சி நிர்வாகத்தினுடைய வழிகாட்டு முறைகள் தான். ஸோ அதில் தான் நான் தெளிவாக நான் போட்டிருக்கோம். இதில் PSTMக்கு எல்லாமே இவங்க போட்டிருக்காங்க பர்ஃபெக்டாக. நம்ம எதுவுமே நம்ம வந்து இது பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் இருக்குது. ஸோ பாருங்கள், இதுவும் டவுட்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. டவுட் நிறையா கேட்டிருக்காங்க. நான் ஒவ்வொன்றுக்கா அதுக்குண்டான ப்ரூஃபை நம்ம எடுத்து எடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். Thank you.